கரண்ட்டு போய்விட்டது. இது வந்து 450 கொடுத்து வாங்கினேன் எமர்ஜென்சி லேம்ப். இது. இது வந்து எப்படின்னா, நம்ம கரண்ட் இருக்கும்போது இந்த லைட்டு போட்டு வைக்கலாம். கரண்ட்டு போனால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக எரியும். உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி வாங்கி போட்டுருங்க, கரண்ட் இல்லாத டைமில் யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், விளக்கு ஏற்றியாச்சு. இந்த அம்மா தரை வந்து சில்லுட்டு இருக்கா. எப்போ பார்த்தாலும் இந்த இதுவோட தான் இருக்கிறாங்க மேடம். இருட்டாக இருக்குது. வெளியில் வந்து நாய் குட்டி போட்டிருக்குங்க. 7 குட்டி போட்டுச்சு. அதில் வந்து 5 குட்டி எங்கே போச்சுன்னே தெரியல. மீதி இருக்கிற 2 குட்டி கத்திக்கிட்டு இருக்கு. நைட்டு என்ன ஆகும்னு தெரியல. சத்தம் கேட்குதுங்களா? அது எங்கே போதாரில் எடுத்துன்னு வச்சுக்க தெரில. ஐயோ, என்ன சவுண்டு பாரேன். சே, பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கு. உள்ள எதுவுமே வச்சுட்டு இருக்கா என்னன்னு தெரில. வெளியில இருந்தா கூட நம்ம ஏதோ பார்த்துக்கலாம். உள்ள இருந்தா அது புதர் உள்ள இருக்குது. இதை நீட்டியாச்சு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஸ்கூல் லீவாக இருக்கும் தான் நினைக்கிறேன். கரண்ட்டு வேற இல்லை, என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. ஆனால் கரண்ட்டு போக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, மோட்டரெல்லாம் போட்டு சேஃப்டியாக தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிட்டோம். இப்போ என்ன அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல கரண்ட் இல்லாமல்.